ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருமுறையில் இருபத்தி நாலு ஏழில் இருபத்தி நாலு திரு சுந்தரனார் பாடிய ஒரு அருமையான pathigam. இறைவன் வைரத்தூணாத இறைவி அழகம்மை. பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கு அசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னை அல்லால் இனி யாரை நினைக்கினேன். கீழார் கோவணமும் திருநீர் மெய்ப்பூசி உந்தன் தாளே வந்து அடைந்தேன் தலைவா என்னை ஏன்று கொள் நீ. வாளார் கண்ணி பங்கா மழபாடியுள் மாணிக்கமே கேளா நின்னை அல்லால் இனி யாரை நினைக்கினேன். எம்மான் எம் அனை என் தன் எல் தனை சார்வு ஆகார் இம்மாயப் பிறவி பிறந்தே இறந்து எய்தொழிந்தேன் மைமம் மாம் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே அம்மா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கினேன். பண்டே நின் அடியேன் அடியார் அடியார்க்கெல்லாம் தொண்டே பூண்டொழிந்தேன் தொடராமை தூரிசு அறுத்தேன் வண்டார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே அண்டா நின்னை அல்லால் இனி யாரை நினைக்கினேன். கண்ணாய் ஏழுலகும் கருத்தாய் அருத்தமுமாய் பன்னார் இன்தமிழாய் பரமாய் பரஞ்சுடரே மன்னார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே அண்ணா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கினேன். நாளார் வந்து அணுகி நலியாமுனம் நின் தனக்கே ஆளா வந்து அடைந்தேன் அடியேனையும் ஏன்று கொள் நீ. மாலா நாளருளும் மழப்பாடியுள்ள மாணிக்கமே ஆளா நின்னை அல்லால் இனி யாரை நினைக்கினேன். சந்து ஆறும் குழையாய் சடைமேல் பிறை தாங்கி நல்ல வெந்தார் வெண்பொடியாய் விடையேறிய வித்தகனே மைந்தார் சோலைகள் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே எந்தை நின்னை அல்லால் இனி யாரை நினைக்கினேன். வெய்யாய் விரிசுடரோன் மிகு தேவ கணங்கள் எல்லாம் செய்யா மலர்கள் இடமிகு செம்மையுள் நின்றவனே மையார் பூம்பொழில் சூழ் மழப்பாடியுள்ள மாணிக்கமே ஐயா நின்னை அல்லால் இனி யாரை நினைக்கிறேன்.
உன்னை அல்லால் இனி யாரை நினைக்கிறேன்? நெறியே நின்மலனே நெடுமால் அயன் போற்றி செய்யும் குறியே நீர்மையனே கொடியேர் அடையாள் தலைவா மரிசேர் அங்கையனே மழப்பாடியுள்ள மாணிக்கமே அறிவே நின்னை அல்லால் இனி யாரை நினைக்கிறேன்? ஏறார் முப்புறம் எரிய சிலை தொட்டவனை வாரார் கொங்கை உடன் மழப்பாடியுள்ள மேயவனே சீரார் நாலவர் கோ கோன் ஆரூர் ஆரூரான் உரைத்த தமிழ் பாரோர் ஏத்த வல்லார் பரலோகத்து இருப்பாரே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.